ஹலோ வீவர்ஸ், நூறு வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற மார்ச் ஒன்னாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையானது ஏற்பட போகிறது. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகிறது. அந்த மூன்று ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசியும் இருக்கின்றதா? மேலும் இந்த மார்ச் மாதத்துல எந்தெந்த தேதிகள்ல எந்தெந்த கிரகங்களுடைய மாற்றங்களும் சேர்க்கையும் ஏற்பட போகிறது என்பது குறித்தும் நாம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையில இருந்து வரப்போகின்ற முப்பத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலான இந்த இடைப்பட்ட ஒரு மாத காலத்துல பாத்தீங்கன்னா ஆறு முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்கள் மற்றும் சேர்க்கைகள் எல்லாமே ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களானது கிடைக்க போகுது என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த மூன்று ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. மிதுன ராசி, கடகராசி மற்றும் தனுசு ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் தான் இப்போது நல்ல காலமானது பிறந்திருக்கு இந்த மார்ச் மாதத்துல அப்படின்னே சொல்லலாங்க. மார்ச் ஒன்னாம் தேதியில இருந்து இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே முன்னேற்றகரமான சூழலானது இருக்க போகிறது. அதாவது ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது கிரகங்களுடைய பெயர்ச்சியானது அவற்றின் பார்வை பலன் முக்கியமானதாகவே பார்க்கப்படுங்க. அந்த வகையில தான் வரப்போகின்ற இந்த மார்ச் மாதத்துல ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையானது பல விதத்துல இந்த பன்னிரண்டு ராசிக்காரர்களின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையலாங்க. இந்த தாக்கமானது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில தான் மார்ச் மாத தொடக்கத்திலேயே மீன ராசியில ராகு மற்றும் சுக்கிரனுடைய சஞ்சாரம் செய்யக்கூடிய நிலையும், மார்ச் பதினான்காம் தேதி சூரியன், மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மற்றும் சந்திரனுடைய பெயர்ச்சிகளுமே நடக்க போகிறது. இப்படி கிட்டத்தட்ட நூறு வருடத்திற்கு பின்னர் இந்த ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையானது சில ராசிக்காரர்களின் மீது பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா அமைய போகிறது. அந்த வகையில பார்க்கும்போது மிதுன ராசி, கடக ராசி மற்றும் தனுசு ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் அதீதமான நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில மிக சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு கர்மஸ்தானத்துல ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை காரணமாக பல விதங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூழலானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய தொழில் மற்றும் வணிகமானது வேலை தொடர்பாக சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்கின்றது. ரொம்ப நாட்களுக்கு பிறகு பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக மிதுன ராசி நேயர்கள் ஒரு நல்ல முழுமையான நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. கடந்த காலத்துல தொழில் ரீதியாக ஏதாவது தடங்கல்களோ முடக்க நிலையோ ஏற்பட்டு இருந்தாலும் அந்த விஷயங்களை இப்போது மீண்டும் பாத்தீங்கன்னா நீங்க செய்துடுவாங்க.
அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய தொழில் மற்றும் வணிகமானது வேலை தொடர்பாக சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இப்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் மிதுன ராசி நேயர்கள் இந்த நேர காலத்துல உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் திறமைக்கான முழுமையான பலனையும் நல்ல ஒரு வெகுமதியையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பணி செய்யக்கூடிய இடத்துல தனக்கென்று ஒரு தனி அங்கீகாரமோ மதிப்போ மற்றவர்களிடம் இருந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்த மிதுன ராசி நேயர்களுக்கு தற்போது உங்களுடைய நல்ல ஒரு முயற்சிக்கு ஏற்ப மதிப்பும் மரியாதையும் வெளி வட்டாரங்கள்ல கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப நல்ல ஒரு வெகுமதியையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில பணி செய்யக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி ப்ரொமோஷனு, இன்கிரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்களானது நடப்பதற்கான வாய்ப்புகளுமே மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா இந்த நேர காலத்துல உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் திறமைக்கான அங்கீகாரமானது இப்போது முழுமையாக கிடைக்க போகிறது. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் மிதுன ராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே ஏங்கிக் கொண்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் தான் இப்போது சாதகமாக நடக்க போகிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல நிதி ஆதாயமானது வலுவாகுங்க. பழைய முதலீடுகள் மூலமாக லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ஆரோக்கியமானது மேம்பட போகிறது. ஆரோக்கியத்துல கடந்த காலத்துல இருந்து வந்த அனைத்து விதமான சங்கடங்களும் பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில ஆரோக்கியமானது உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. வாழ்க்கையில நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலானது பெருக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சோ ரொம்ப நாட்களுக்கு பிறகு மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுக்கவே பாத்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய சேர்க்கையால அற்புதமான பலன்களானது கிட்டத்தட்ட நூறு வருடத்திற்கு பிறகு மீண்டும் இனி கிடைக்க போகிறது. கடகராசி நேயர்களை, கடகராசி அன்பர்களுக்கு நூறு வருஷத்துக்கு அப்புறமேட்டு இந்த ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையானது பாக்கிய ஸ்தானத்துல கடகராசி நேயர்களுக்கு ஏற்பட போகிறது. இதனால உங்களுடைய எந்த ஒரு செயல்களிலுமே அதிர்ஷ்டமானது மிக சாதகமானதாக அமையக்கூடிய வகையில அமைய போகிறது. நீங்க எந்த காரியங்கள் செய்தாலுமே அதுல உங்களுக்கு இப்போது நல்ல ஒரு திருப்திகரமான நிலையானது ஏற்பட போகிறது. சோ கடகராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா அஷ்டம சனியின் மூலமாக கடந்த சில நாட்களாகவே பல்வேறு விதமான சங்கடங்களையோ பிரச்சனைகளையோ அனுபவித்துக் கொண்டே இருந்தாலும் சரிங்க, இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு நிலையானது மாறப்போகிறது. நல்ல மாற்றங்களுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லலாங்க. கடந்த காலத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டு இருந்துச்சோ அத்தனை விஷயங்களையுமே நீங்க மீண்டும் பாத்தீங்கன்னா இப்போது முயற்சிகள் செய்துட்டு வரலாங்க. அதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்க கடகராசி நேயர்களாகிய உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
எத்தனை கடகராசி நேயர்கள் எனக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்காதா, ப்ரமோஷன் வேலையில கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி கொண்டு இருந்தீங்கன்னா அத்தனை பேருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஒரு நல்ல விஷயமானது நடக்கக்கூடிய வகையில இந்த ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கடகராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா படிப்புல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வகையிலையும் இந்த நேர காலத்துல கடினமாக உங்களுடைய உழைப்பை போட்டு நீங்களும் உங்களுடைய நண்பர்களும் சேர்ந்து முன்னேறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புமே உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. மேலும் கடினமான நேரத்துல நண்பர்களுடைய ஆதரவுகளுமே உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. மேலும் பாத்தீங்கன்னா பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடினமாக இருக்கக்கூடிய பாடங்களை எளிமையாக பாத்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் பாத்தீங்கன்னா புரிய வைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவிற்கு தற்போது உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்களுமே உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய நிதி நிலைமையானது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமையலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க உணரலாங்க. அந்த அளவிற்கு கையில நிறைய பணமுமே தங்க ஆரம்பிக்குங்க. கடந்த காலத்துல ஏற்பட்டு இருந்த கடன் பிரச்சனைகளை அடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. வேலை வியாபாரம் தொடர்பாக செல்லக்கூடிய பயணங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தருவதோடு அதன் மூலமாக ஆதாயமும் பாத்தீங்கன்னா கையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால நீங்க பழைய கடன் பாக்கிகள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா வசூலும் செய்து விடலாம். அதே போல நீங்க யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தா அந்த பணத்தை பாத்தீங்கன்னா இப்போது அடைத்துட்டும் வரலாங்க. இப்படி எல்லா வகையிலையுமே ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா கடகராசி நேயர்களாக்கிய உங்களுக்கு சாதகமான நிறைய பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு நூறு வருடத்திற்கு பிறகு இந்த ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையானது மிக மிக அற்புதமான சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த மாதமே பாத்தீங்கன்னா ரொம்பவே சுமாரான மாதமாக இருந்திருக்குங்க. ஆனா இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு அதிரடியாக நல்ல மாற்றங்களை நீங்க சந்திக்கக்கூடிய வகையில நிலைமையானது இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்துல ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்படுவதன் மூலமாக நீண்ட நாட்களாக இருந்து வந்த உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறப் போகிறது. நீண்ட நாட்களாகவே பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில தொழில இது எனக்கு கிடைக்கணும், வருமானம் கிடைக்கணும், இப்படி உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஒரு ட்ரெஸ் வாங்கணும், ஒரு ஜுவல்ஸ் வாங்கணும், இப்படி எந்தவித ஆசையாக இருந்தாலும் சரிங்க, அப்படிப்பட்ட அந்த ஆசைகளானது இப்போது நிறைவேறக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல விருப்பங்கள் நிறைவேறும். பொருள் இன்பத்தை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. வண்டிகள், சொத்து, வாகனம் வாங்கக்கூடிய யோகமுமே இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நிறைய தனுசு ராசி நேயர்கள் ஃப்ரீக்வெண்ட்லியா நம்ம கிட்ட கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு இப்போது நிலம் வாங்கலாமாங்க, அது வாங்கக்கூடிய யோகம் இருக்கா? ஏன்னா நானும் போய் பார்த்துட்டே இருக்கேன், ஆனா என்னுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கல. மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிடைச்சா ரேட் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அப்புறம் பத்திர ரீதியாக ஆராய்ந்து பார்க்கும்போது சில பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தெரிய வருது. ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு எல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தீங்க. இப்போது இந்த ஒரு நிலையானது மாறப்போகிறது. உங்களுடைய மனதுக்கு பிடித்தமான சொத்துக்களை நீங்க வாங்கி சேர்ப்பீர்கள். புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கி கொள்வீர்கள். தடைப்பட்ட வேலைகளை எதிர்பார்த்த வகையில செய்து முடிக்க முடியுங்க. உங்களுடைய மன அழுத்தம் குறையும். துணையுடைய குடும்பத்தினருடன் உறவானது வலுப்படக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல பார்க்கும்போது நூறு வருடத்திற்கு பிறகு இந்த மார்ச் ஒன்னாம் தேதியில இருந்து மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான பலன்களானது கிடைச்சிருக்கு.
மேலும் இந்த
தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.